முகூர்த்த மேளான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கடையில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் போட்டிருக்காங்க, தங்கமயில போட்டிருக்காங்க, பீமா யூனிவர்சிட்டியை. ஸோ அதனால வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு நகை எடுக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை த்ரீ வரைக்கும். Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சுபமுகூர்த்த மேளான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன கடையில் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் போட்டிருக்காங்க, தங்கமயில போட்டிருக்காங்க, பீமால போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஷாப்ல நிறைய கடைகளில் வந்துட்டு சுபமுகூர்த்த மேளா, அதாவது முகூர்த்த நாள்கள்லாம் வந்து அடுத்த மாசம் ஃபுல்லா அடுத்தடுத்து நிறைய வருது அப்படிங்கறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா பீமால வந்து போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து ஃபோன் பண்ணி வாலண்டரியா இந்த மாதிரி ஆஃபர் போயிட்டு இருக்கு, நீங்க வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு கால் வந்துச்சு. ஸோ அது என்ன டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி நான் கேட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பா இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் எந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். உங்களுக்கு ஜிஆர்டி தங்கமயில் வேணும்னா சொல்லுங்க, கீழே நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். ஸோ கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த ஒரு சவரன் அடகு வச்சா அஞ்சு சவரன் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அதுல நிறைய டவுட் கேட்டு ஸோ அதில் வந்து நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நகையை அடகு வச்சுட்டு நகை எடுக்கிறதுனால லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, நகையை அடகு வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிற நகைகள் ஏதாச்சும் அந்து போன நகையாக இருக்கட்டும், யூஸ் பண்ணாத நகையாக இருக்கட்டும், அதை அடகு வச்சுட்டு நீங்கள் எடுக்கும்போது ஒரு பெரிய அமௌண்ட்டு உங்கள் கையில் அடகு வச்சோன்னா கையில் கிடைக்கும். ஸோ உடனே நீங்கள் போய் எடுக்கும்போது நகை ரேட் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா, ஆறாயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு மேலே தாண்டி போனது இன்றைக்கி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நல்லாவே நம்ம வந்துட்டு அந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராம்ஸ் வந்து நமக்கு கூட கிடைக்கும். அதனால தான் அந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் மாதம் மாதம் நகை சீட்டு போடுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த அமௌண்ட்டை வந்துட்டு இதில் கரெக்டாக கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் நகையை திருப்பின மாதிரி இருக்கும். நீங்கள் சீக்கிரமாக நகை எடுக்கிறதுனால கொஞ்சம் கிராம்ஸ் உங்களுக்கு கூட கிடைக்கும் அப்படிங்கிறதான் அதில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நீங்கள் பாதி பார்த்துட்டு பாதி பார்க்காமே நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து பீமாவோட சுபமுகூர்த்த தி மேளா திருவிழானே போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஆஃபர் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கிராம் வந்துட்டு தங்கம் வாங்கினோம்னா அதுக்கு நூறுரூபா தள்ளுபடி. அதாவது நீங்கள் ஒரு கிராமுக்கு ஒரு கிராம் இருக்கட்டும், ரெண்டு கிராம், ஒரு கிராமுக்கு நூறுரூபா தள்ளுபடி. அதே மாதிரி ரெண்டு கிராம்னா இரநூறுபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய நகைக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. வைரம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கேரக்டருக்கு வந்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. இந்த பழைய நகையெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆஃபர் யூஸ் பண்ணிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக போயிட்டு பழைய நகை இதுக்கு அந்து போச்சு, கையில் காசு கிடச்சிருச்சு, நம்ம போய் இப்போ போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் போவாங்க. ஆனால் இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் போகும்போது ஒரு கிராமுக்கு உங்களுக்கு நூறுரூபா கொடுக்குறாங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு சவரன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ லாபம் கிடைக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால தான் எப்பயுமே வந்துட்டு இந்த பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி அமௌண்ட் இருந்துச்சுனாலும் அதை கொஞ்சம் சேவாக சேஃபாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்துட்டு ஆஃபரை யூஸ் பண்ணிட்டு எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாபமாகவும் கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் நகை எடுக்கும்போது கொஞ்சம் வந்துட்டு இந்த வேஸ்டேஜ் இதுக்கெல்லாம் வந்துட்டு உங்கள் அமௌண்ட்டே கரெக்டாக வந்து நிற்கும். ஸோ அதனால வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் நகை எடுக்கும்போது பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வைரம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பெர் கேரட்டுக்கு பதினஞ்சாயிரம் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி, வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்துட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சில இதுக்கு மட்டும் இருக்கும், சில இதுக்கு இருக்காது. அதாவது பெரிய பெரிய ஐட்டம்ஸ் இந்த குத்து விளக்கு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு இருக்கும். கொலுசு அப்புறம் சின்ன தோடு அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுபமுகூர்த்த மேளா அப்படிங்கிறதுனால திருமண நகையை செட்டாக எடுக்கிறாங்க அப்படிங்கிற, அதாவது பொதுவாக பத்து சவரன் பதினஞ்சு சவரன் அந்த மாதிரி செட்டாக எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் சிறந்ததாக பெ பெனிஃபிட்டாக பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி செயின் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நார்மலாக செயின்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ இந்த ஆஃபர்னால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பர்சன்டேஜ்லேருந்து செயின், நார்மல் செயின் கலெக்ஷன்ஸ், அதே மாதிரி வளையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், ஆரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரில் மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் வேஸ்டேஜ் எவ்வளவோ அதை தான் போடுவாங்க. ஸோ அதே மாதிரி கோல்டு காயினுக்கு வந்து ஜீரோ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லை, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் போட்டிருக்காங்க. பதினேழாயிரத்துக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா, தங்கம் பதினேழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கோல்டு காயின் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பதினேழாயிரம் ரூபாய் கோல்டு காயின் ஃப்ரீன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை த்ரீ வரையும் தான் ஆஃபரு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபர் கிடையாது. இது எல்லாமே ஜூலை த்ரீ வரையும் தான், அதுக்கப்புறம் ஆஃபர் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக போட்டிருக்காங்கன்னா பதினேழாவது வருஷம் வந்துட்டு பீமா வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்களோட ஆனிவர்சரியை. ஸோ அதனால வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு நகை எடுக்கிறவங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீ. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை த்ரீ வரைக்கும் இந்த ஆஃபரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு நகையை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஐநூறுரூவா மட்டும் புக் பண்ணிட்டு கரெக்டாக வந்துட்டு நீங்கள் ஜூலை த்ரீக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து அட்வான்ஸ் புக்கிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம ஒரு நகையை பார்த்துருக்கோம்னா நைன்டி பர்சன்டேஜ் புக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் அமௌண்ட் கொடுக்கணும். ஆனால் இங்கே என்னன்னா இது வந்து இந்த ஆஃபர் என்ன மாதிரினா நீங்கள் வந்துட்டு ஒரு ஐநூறுரூபா மட்டும் புக் பண்ணிட்டு அந்த நகையை வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுட்டுனா அதுக்கப்புறம் நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை வந்துட்டு பே பண்ணிட்டு எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் புக்கிங்ன்றதே ஐநூறுரூபா பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நல்ல ஆஃபர் தான். ஏன்னா எப்பயுமே எந்த நகை எடுத்தாலும் நைன்டி பர்சன்டேஜ் அதுக்கு அமௌண்ட் பே பண்ணாதான் அந்த நகை நமக்கு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது புதுசாக இருந்துச்சு, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இது வந்து பதினேழாவது ஆனிவர்சரிக்காக இந்த ரெண்டுமே மெயினாக போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ஆஃபராக போட்டிருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஆர்டிலேயும் ஆஃபர் போட்டிருக்காங்க, தங்கமயிலேயும் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் போடுறேன். இந்த ஆஃபர்லாம் வந்துட்டு ஜூலை தேர்ட் வரையும் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்கிறதுனால அதிக அமௌண்ட் கொடுத்து எடுக்கிறதுக்காகவே சில கடைகளுக்கு போவாங்க. இந்த மாதிரி ஆஃபர் இருக்க தெரிஞ்சால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு வந்துட்டு எடுக்கிறதுக்கு.
இந்த டைம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஜுவல்லரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா திருமணம் டைம்ல சுபமுகூர்த்த மேலான்றதே அந்த முகூர்த்த நாள்னால நிறைய பேர் வந்துட்டு தங்க நகை எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு இதை ஷேர் பண்ணி கூட விடுங்க. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.